ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அர்ஜுன் வந்து சொல்றாரு ராகினி கிட்ட, தமிழ் இப்போ உனக்கு ஹாஸ்பிட்டல் வாங்கி கொடுத்துருக்கிறதுக்கு ரீசன் சொத்து கேஸ் வந்து இப்போ வரப்போகுது, அதுக்கு நீ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுன்றதுக்காக தான் அப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ராகினி வந்து அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப சொத்து கேஸை வந்து வாபஸ் வாங்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ராகினி வந்து நான் சொன்னேன் எங்க அண்ணன் கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. ராகினி வந்து வீட்டுக்கு வராங்க. சொத்து கேஸை வந்து வாபஸ் வாங்க சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் முடியாது, அவ வந்து எங்களை ஏமாத்திருக்கான், ஸோ அதுக்கான தண்டனை அவன் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ராகினி வந்து என்னை விட உங்களுக்கு அந்த சொத்து தான் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து போயிடுறாங்க. அர்ஜுன் ஃபேமிலி மெம்பர்ஸ் கேக்குறாங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கேஸ் வாபஸ் வாங்க மாட்டேன்ட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகினி சொல்றாங்க. இன்னைக்கு தான் சொத்து கேஸ் வருது, கோர்ட்டுக்கு வேற போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தமிழோட லாயர் வந்து சொல்றாங்க, ஜட்ஜ் வந்து சென்சிட்டிவ் ஆனது, நம்மளுக்கு மேபி சப்போர்ட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ராகினி வந்து நான் சொல்லியும் நீங்க கேஸ் வாபஸ் வாங்கல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாங்க. Thank you.